எனது மனைவி பிள்ளைகள் கூட விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க, வெளிப்படையாக பேசிய congress தலைவர்கள். தமிழக congress முன்னணி தலைவர்கள் எம்எல்ஏக்களிடம் கூட்டணி தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் அக்கட்சி அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் நேற்று நடைபெற்றது. கிறிஸ் தலைமையில் நடந்த கூட்டத்தில் முன்னாள் தலைவர்கள் தங்கபாலு, திருநாவுக்கரசர், முன்னாள் எம்பி பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பேசிய காங்கிரசார், கடந்த 2011ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் 63 தொகுதிகளில் காங்கிரசுக்கு கிடைத்தன. தற்போது அதைவிட கூடுதல் தொகுதிகளை வாங்க வேண்டும். தொண்டர்கள் மக்கள் மனநிலை மற்றும் கள நிலவரம் அறிந்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும். திமுக அமைச்சர்கள் யாரும் காங்கிரசாரை மதிப்பதில்லை. திமுகவிடம் நாம் அடிமையாக இருந்துவிடக்கூடாது. மக்கள் பிரச்சனைகளுக்காக congress ஏன் போராட முன்வரவில்லை என மக்கள் கேள்வி கேட்கின்றனர். தமிழகத்தில் congress பெறும் வெற்றி புதுச்சேரி மற்றும் கேரளா மாநிலங்களில் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கேற்ப கூட்டணி அமைய வேண்டும். எங்கள் வீடுகளில் கூட மனைவி பிள்ளைகள் எல்லாம் vijay கட்சிக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என கூறுகின்றனர். தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு congress வந்துவிட்டால் கேரளா மற்றும் புதுச்சேரிக்கு காங்கிரசுக்கு பெரும் பலத்தை உண்டாக்கும்.